வந்தவன் குடி காக்கிறவன், நாடு காக்கிறவன், வீடு காக்கிறவன், ஊரு காக்கிறவன்டா. அட்ரா அந்த செல்ஃபில்
பொறுங்கப்பா பொறுங்க.
ஊரெல்லாம் ஓடி வந்தேன், நாடெல்லாம் சுற்றி வந்தேன்டா. மேலோகத்துக்கு போனேன், கீழோகத்தில் வந்தேன்டா. இந்தங்கன மழை இருக்கு, பூர்த்தியா விலை இந்த வருஷம் மக்களுக்கு, குடிமக்களுக்கு, மக்கள் உயிரினங்களுக்கும் பிராணிகளுக்கும் இந்த வருடம் எந்த கோளாறுகளும் வராதப்பா.
ரைட்டு, அது போதும் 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 போதும்.
பூர்த்தியா நல்ல விளைச்சல் இருக்குடா. துன்பங்களை போக்கக்கூடிய வருஷம்டா இது. சுற்றி பார்த்தேன், எந்த கஷ்டங்களும் கிடையாது. மக்களை குடிகாத்து என் பிள்ளைகளையும் கூப்பிட்டுக்கிட்டு அழகுமலையான்ட்ட போய் இதை எடுத்து போய் நான் வந்து சேர்றேன். நல்லபடியாக கூப்பிட்டு வந்து சேர்ந்தேன்.
ஆ பொறுங்கப்பா.
மக்களுக்கு திருப்தி தானப்பா? எப்பா கிராமத்து மக்களுக்கு திருப்தி தானப்பா? உயிர்ல கேளப்பா சொல்றேன்.
கருப்பன் கருப்பன் சொல்லையில பிள்ளைகளுக்கு திருப்தி இல்லாம என்ன?
திருப்தி தானப்பா? நல்லபடியா விளைச்சல் கிடைக்கும்,
ஆ.
ஆ.
பூர்ணமான விளைச்சல் கொடுப்பேன். கொஞ்சம் பிந்தங்கன மழை இருக்கும், இருந்தாலும் கூட நல்ல மழை கிடைக்கும். கருப்பேன் ஓடி வந்து நல்ல விளைச்சல் கொடுக்கணும்.